Arivuchudar பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நாம் சந்திக்க இருப்பவர் முனைவர் திவாகரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் மாளிகையிலேருந்து ஒரு அழைப்பு போயிருக்கு. இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி மாலையில் திருவள்ளுவர் விழா என்று சொல்லி ஒரு அழைப்பிதழ் போயிருக்கு ஆளுநர் சார்பில். அந்த அழைப்புதலில் திருவள்ளுவர் படத்தை வந்து காவி நிறத்தில் அச்சடிச்சிருக்காங்க. ஏற்கனவே திருவள்ளுவர் நாள் அன்னைக்கு இது போல் காவி நிறத்தில் ஒரு அழைப்புதழ் அடித்தப்ப அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு, ஒரு பேசு பொருளாச்சு. பல பல இடங்கள்லேருந்து தமிழ்நாடு முழுக்க கண்டனங்கள் வந்தன. அப்போதே வந்து தமிழ்நாடு முதல்வர் உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டிச்சாங்க, கண்டனம் தெரிவித்தார்கள். இன்னைக்கு வந்திருக்க இந்த அழைப்பை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நடக்கக்கூடிய விழாவில் பற்றி அழைப்பு அனுப்பியிருக்காங்க. அது பல பேருக்கு போய் சென்றடைஞ்சிருக்கு. இன்றைக்கும் மறுபடியும் இந்த இதே பொருளை இந்த காவிய நேரத்தில் திருவள்ளுவருடைய படத்தை அச்சிட்டது குறித்து பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு கண்டனங்கள் தமிழ்நாடு முழுக்க வருகின்றன. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் கண்டிச்சிருக்காங்க. அதை பற்றி உங்களது பார்வை?
Arivuchudar நேயர்களுக்கு வணக்கம். இன்று தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இழிவான செயல் என்னவென்று சொன்னால், தமிழகம் எப்படி தலைநோக்கி நிமிர்ந்து நடைபோட்டு வந்ததோ அதற்கெல்லாம் இப்பொழுது தன்னுடைய அறியாமையின் காரணமாக, சட்டத்தை மதிக்காத காரணத்தினாலே இப்பொழுது தமிழகத்தை வேறு திசை நோக்கி அழைத்து செல்கிறார் இந்த ஆளுநர் என்று பார்க்கிற போது தமிழர்களெல்லாம் நாமெல்லாம் தலைகுனிய வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். இந்த திருவள்ளுவருக்கு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. இந்த பாரம்பரியம் என்னவென்றால், வேணுகோபால் சர்மா என்பவர் மிகப்பெரிய ஒரு ஓவியர், மிகப்பெரிய ஒரு தமிழறிஞர், தமிழை நன்றாக கற்றவர், திருக்குறளை நன்றாக கற்றவர். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று முப்பது குறள்களையும் தன் வசப்படுத்தியவர் வேணுகோபால் சர்மா என்ற ஓவியர். அவர் நாற்பது ஆண்டுகள் ஆராய்ச்சியிலே இறங்குகிறார் திருவள்ளுவரை பற்றி. நாற்பது ஒன்றல்ல இரண்டல்ல, நாற்பது ஆண்டுகள் அவர்கள் ஆராய்ச்சி செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவருடைய ஆராய்ச்சியை முடிக்கிறார். ஒரு ஆராய்ச்சியை வந்து தன்னாலே த தானே எடுத்துக்கொண்ட முயற்சியாக இருந்தாலும் அந்த முயற்சியின் பால் அவர்கள் எடுத்துக்கொண்ட திருவள்ளுவருக்காக எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அத்தனையுமே பேரறிஞர்கள் கியாப்பே விஸ்வநாதன் முதற்கொண்டு, பேரறிஞர் அண்ணா முதற்கொண்டு, புரட்சி கவிஞர் பாரதிதாசன் முதற்கொண்டு அக்காலத்தினுடைய தமிழறிஞர்கள் அத்தனை பேரிடத்திலையும் ஒப்புதல் பெற்று கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அந்த படத்தை முடிக்கிறார். முடித்த பிறகு அந்த படம் தமிழக அரசால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்றால், அன்றைய தினம் பக்தவச்சலம் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழக சட்டமன்றத்திலே வேணுகோபால் சர்மா அவர்கள் வரைந்த அந்த திருவள்ளுவருடைய படத்தை அன்றைய குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜாகிர் ஹுசேன் அவர்கள் இந்த படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சட்டப்பேரவையிலே ஆளுநர் அவர்கள் ஒப்புதலோடு அந்த படத்தை திறந்து வைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பொழுது தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு தமிழ் மறும மறுமலர்ச்சி ஏற்படுகிறது ஏற்பட்டது என்பது நாம் அனைவருக்குமே தெரியும். அந்த ஆட்சி ஏற்பட்ட உடனேயே பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலிலே செய்த காரியம் என்னவென்றால், ஓவிய பெருந்தகை என்ற பட்டத்தை திருவள்ளுவர் படத்தை வரைந்த வேணுகோபால் சர்மா அவர்களுக்கு அளிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவர் வரைந்த படத்தை அவர்கள் அங்கீகரித்து அவர்களுக்கு பட்டம் அளித்து அவர்களுக்கு பொற்கிழியும் வழங்குகிறார் பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சட்டமன்றத்துல. அப்பொழுது இருந்த ஆளுநர் அவர்களும் அதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பிறகு அந்த தமிழக அரசு இந்த ஓவிய படத்தை, திருவள்ளுவருடைய படத்தை, அங்கீகரிக்கப்பட்ட படத்தை, தமிழக அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட படத்தை, அப்பொழுது இருந்த ஆளுநர் அவர்கள் கையொப்பமிட்ட அந்த படத்தை, அங்கீகரித்த படத்தை எல்லா பள்ளிகளிலும், எல்லா கல்லூரிகளிலும், எல்லா காவல்துறை நிலையங்களிலும், எல்லா நீதிமன்றங்களிலும் வைப்பதற்காக ஒரு அரசு உத்தரவு அளிக்கப்படுகிறது. இந்த அரசு உத்தரவு கையெழுத்து கையெழுத்து போடுவர் யார்? ஆளுநர் தான். ஆளுநர் கையொப்பமிட்டால் தான் இந்த அரசு உத்தரவு வெளிவரும். அந்த அரசு உத்தரவு ஜிஓ எம்எஸ் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணு என்ற ஜிஓ, அதாவது அரசு உத்தரவு, அப்பொழுது இந்த ஆளுநரால் அங்கீகரிக்கப்பட்டு எல்லா நீதிமன்றங்களிலும் எல்லா பள்ளிகளிலும் வைக்க வைப்பதற்கு அப்பொழுது அங்கீகரிக்கப்பட்டார்கள். அந்த அங்கீகரிக்கப்பட்ட அந்த படத்தை இப்பொழுது நம்முடைய ஆளுநர் அவர்கள் அவமதி அந்த ஆளுநரையும் அவமதிப்பதாகும், அரசையும் அவமதிப்பதாகும், இந்த தமிழ் மக்களையும் அவர்கள் ஒரு பொருட்டாக நினைக்காமல் தொன்று தொட்டு திருவள்ளுவரை மானசீகமாக ஒரு தமிழ் பேராளர் என்பதை அவர்கள் மனதிலே ஏற்றுக்கொண்டு பூஜித்து வருகின்ற காலங்களில் எந்த மதத்திற்கும் எந்த இனத்திற்கும் எந்த ஒரு ஜாதிக்கும் மொழிக்கும் அவர் இணையவர் அல்ல என்ற குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களையும் சார்ந்திருக்கிறது. இந்த குறளை வைத்துதான் வேணுகோபால் சர்மா அவர்கள், ஓவியர் அவர்கள் அந்த குறள் ஒவ்வொன்றையும் படித்து, இந்த குறளை ஒவ்வொன்றையும் அவர்கள் ஆராய்ந்து, ஒன்றல்ல இரண்டல்ல முன்பே நான் சொன்னது போல நாற்பது ஆண்டுகள் அவர்கள் ஆராய்ச்சி செய்திருக்கின்றார்கள். அந்த ஆராய்ச்சி செய்ததின் பலனாகத்தான் இப்பொழுது திருவள்ளுவர் படம் வந்திருக்கிறது. இந்த திருவள்ளுவர் படம் வந்தது வந்ததினாலே அதை அரசு ஏற்றுக்கொண்டது. அரசு ஏற்றுக்கொண்ட ஒரு படத்தை ஆளுநர் அவர்கள் ஏற்றுக்கொ அப்போது இருந்த ஆளுநர் அவர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு படத்தை அப்பொழுது இருந்த அரசு உத்தரவு, நான் முன்பே சொன்னது போல அரசாணை ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணு என்ற அரசாணையை அப்பொழுது இருந்த ஆளுநர் அவர்கள் போட்ட உத்தரவை இவர் மதிக்கவில்லை என்றால் தமிழக மக்களை மதிக்கவில்லை என்று பொருள், தமிழ் அறிஞர்களை மதிக்கவில்லை என்று பொருள், தமிழர்களை மதிக்கவில்லை என்று பொருள், தமிழை மதிக்கவில்லை என்று பொருள். நமக்கெல்லாம் ஒரு எப்படி கிறிஸ்தவருக்கு ஒரு பைபிளோ, இஸ்லாமியருக்கு எப்படி ஒரு குரானோ, தமிழர்களுக்கு நமக்கெல்லாம் ஒரு பொக்கிஷமாக விளங்குகின்ற இந்த குறள் தான், திருக்குறள் தான் நாமெல்லாம் போற்றி புகழ்ந்து பாராட்டி வருகின்ற ஒரு அருமையான குறளை எழுதிய திருவள்ளுவரை நாமெல்லாம் மதித்து போற்றி பா பாதுகாத்து வருகிறோம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே நிர்ணயிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலே சட்டப்பேரவையிலே இயற்றப்பட்டது. சட்டப்பேரவையிலே இன்றும் இந்த திருவள்ளுவர் படம் இருக்கிறது. இதை திறந்து வைத்தவர் அந்த காலத்தினுடைய குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர் ஜாகீர் ஹுசேன் அவர்கள். இவரெல்லாம் ஏற்றுக்கொண்ட போது, தமிழறிஞர்களெல்லாம் ஏற்றுக்கொண்ட போது, இவர் மட்டும் ஒரு புதிய காவி உடையை அணிவித்து, அது நெற்றியிலையும் கையிலையும் பட்டைகள் போட்டு ஒரு மதத்துக்கு சொந்தக்காரர் என்ற குறிக்கோளோடு காட்டுகிறார் என்றால், இவர் சட்டத்தை மதிக்கின்றவரா? சட்டத்தை ஏற்றுக்கொண்டவரா? சட்டத்தின்பால் தன் பதவியை அவர்கள் பிரகடனப்படுத்தி வந்தவரா என்பதற்கெல்லாம் சந்தேகமாக இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களே, தமிழ்நாட்டு அறிஞர்களே, தமிழ்நாட்டு புலவர்களே, தமிழ்நாட்டு கவிஞர்களே, நீங்கள் எல்லாம் எண்ணி பாருங்கள். ஆளுநர் அவர்கள் திருவள்ளுவர் தினம் என்று ஏற்கனவே நாம் கொண்டாடிய தினத்தை, ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி கொண்டாடிய அந்த தினத்தை வேண்டுமென்றே தமிழர்களை அவமதிக்க வேண்டும் என்பதே, திருக்கு திருவள்ளுவரை அவமதிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் இருபத்தி நாலாம் தேதி ஐந்து மணிக்கு ஆளுநர் மாளிகையிலே திருவள்ளுவர் தினம் என்று கொண்டாடுகிறார். திருவள்ளுவர் ஒரு மதத்திற்கு உரியவரா? திருவள்ளுவர் ஒரு இனத்திற்கு உரியவரா? திருவள்ளுவர் ஒரு ஜாதிக்கு உரியவரா? திருவள்ளுவர் ஒரு மொழிக்கு உரியவரா என்பதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து, தமிழகத்திலே இருக்கின்ற அமைப்புகள், சென்னையிலே இருக்கின்ற அமைப்புகள் அத்தனையுமே ஆளுநர் அவர்கள் அழை அழைப்பை ஏற்று நீங்கள் அந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டுமா என்ற சுய பரிசோதனை நீங்கள் செய்து கொள்ள வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களது நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
நன்றியா, வணக்கம்.